மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக நேற்று நாளிலே பார்த்த அதே வேத பகுதியைத்தான் இந்த நாளிலும் தியானிக்கப் போகிறோம். அதனுடைய பிற்பகுதியாக இந்த நாளில் வார்த்தைகளை தியானிப்போம். நான் குற்றமில்லாமலேயே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். இந்த நாளைக்குரிய மன்னாவின் தலைப்பு என்னவென்று சொன்னால், தேவனுடைய பலிபீடத்திற்கு முன்பதாக உங்களை அர்ப்பணம் செய்யுங்கள். தேவனுடைய பலிபீடத்துக்கு முன்பதாக நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை ஜீவபலியாக அர்ப்பணம் செய்ய வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள், இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனையாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக நீங்கள் உங்கள் மனம் புதிதாகட்டும், அதனாலே நீங்கள் மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அர்ப்பணிப்பு என்று சொன்னால் அநீதியின் அவயவங்களாய் உங்களை அர்ப்பணிக்க அல்ல. ரோமர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அநீதியின் அவயவங்களாக அல்ல, நீதியின் அவயவங்களாக, நீதி செய்யக்கூடிய அவயவங்களாய் உங்களுடைய அவயவங்கள் காணப்படட்டும். அது எப்போது காணப்படும் என்று சொன்னால், உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்திலே தேவன் குடியிருக்கும் போது, நிரந்தரமாய் அவர் உங்களிலே தங்கியிருக்கும் போது உங்கள் பார்வை தூய்மையானதாய் இருக்கும், உங்களுடைய வார்த்தை நல்ல விதமாயிருக்கும், உங்களுடைய கிரியைகள், உங்களுடைய செய்கைகள், உங்களுடைய நடைகள் எல்லாமே ஆண்டவருக்கு உகந்ததாய் அவருக்கு பிரியமுள்ளதாய் காணப்படும். எனவே அர்ப்பணிப்பு மிக அவசியமாயிருக்கிறது. உன் வழியை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்கிற வார்த்தையின்படியாக சுயபுத்தியின் மேல் சாயாமல், உன்னை ஞானி என்று எண்ணாமல் கர்த்தருக்கு பயந்து தீமை விட்டு விலகுங்கள் என்கிற வார்த்தையின்படியாக அவரிடத்திலே முழுமையாய் உங்களை அர்ப்பணி. அர்ப்பணமில்லாத வாழ்க்கை அது நிச்சயமாக பிரயோஜனம் உள்ளதாய் இருக்காது. அர்ப்பணித்து வாழ்கிறவர்கள் அவரால் நடத்தப்படுகிறார்கள். அவரால் நடத்தப்படுகிற தேவ பிள்ளைகள் எந்த ஒரு காரியத்திலும் முறிந்து விழுந்து போக மாட்டார்கள். எல்லாவற்றிலும் அவர்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்பார்கள் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, விண்ணுக்கு மண்ணுக்கு உரியவரே, எங்கள் பாதுகாவலரே, எங்கள் துணையாளரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உம்முடைய சரீரமாகிய ஆண்டவரே நீர் தங்குகிற ஆலயம், அதை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறதப்பா. உங்க சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்புக் கொடுங்கள், அர்ப்பணிங்கள் என்கிற வார்த்தையின்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை ஆண்டவர் வந்து உம்மிடத்திலே எங்களை அர்ப்பணித்து உம்மால் நடத்தப்படக்கூடியவர்களா எல்லாவற்றிலும் ஆண்டவரே அப்பா உம்மால் நடத்தப்படக்கூடியவர்களாய் நாங்கள் இன்று காணப்பட வேண்டுமே. கர்த்தாவே கிருபை செய்யுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, தடைகளை எடுத்து போடுங்க, உண்மையானவர்களை காணப்படும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.